ஜெர்மனியின் கடை திருட்டு மிகப்பெரிய பிரச்சினையாக உருவெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வகை திருட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் நேர்மையான முறையில் பொருட்களை வாங்கும் வாடிக்கையாளர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். சிலர் தங்களது பொருட்களுக்கு முறையாக பணம் செலுத்தினாலும் மற்றவர்கள் பணம் செலுத்தாமல் கடைகளை விட்டு வெளியேறுகின்றனர். இதனால் கடைகளுக்கு பாரிய நிதி இழப்பு ஏற்படுவதாக விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இவ்வாறு ஏற்படும் இழப்புகள் வாடிக்கையாளர்கள் செலுத்தும் விலைகளுடன் சேர்க்கப்படுகின்றன. 2024ஆம் ஆண்டில் ஜெர்மனியில் உள்ள சில்லறை விற்பனையாளர்கள் திருட்டு மற்றும் உள் நிர்வாக குறைபாடுகள் காரணமாக சுமார் 4.95 பில்லியன் யூரோக்களை இழந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதில் கிட்டத்தட்ட 3 பில்லியன் யூரோக்கள் கடை திருட்டு காரணமாக ஏற்பட்ட இழப்புகளாகும். குறிப்பாக ஒழுங்கமைக்கப்பட்ட திருட்டு கும்பல்கள் பெரும் பிரச்சினையாக உருவெடுத்துள்ளதுடன் மொத்த திருட்டு இழப்புகளில் மூன்றில் ஒரு பங்கிற்கு அவர்கள் பொறுப்பானவர்களாக கருதப்படுகின்றனர். இதன் தாக்கத்தை வாடிக்கையாளர்கள் நேரடியாக உணர்கின்றனர். திருட்டு மற்றும் பாதுகாப்பு செலவுகளை ஈடு செய்யும் வகையில் கடைகளில் உள்ள பொருட்களின் விலைகளுடன் சுமார் 1.5% கூடுதலாக சேர்க்கப்படுகிறது. இதனால் ஒரு வருடத்தில் சராசரி வாடிக்கையாளருக்கு நூற்றுக்கணக்கான யூரோக்களை கூடுதலாக செலுத்த வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. மேலும் கடை திருட்டு சம்பவங்களில் சுமார் 90% கவனிக்கப்படாமல் போவதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இதனை எதிர்கொள்வதற்காக சில்லறை விற்பனையாளர்கள் கண்காணிப்பு கேமராக்கள், காவலர்கள் மற்றும் பொருட்களுடனான பாதுகாப்பு பூட்டுக்கள் போன்ற நடவடிக்கைகளுக்காக ஆண்டுதோறும் சுமார் 1.6 பில்லியன் யூரோக்களை செலவிடுகின்றனர். எனினும் திருட்டு சம்பவங்கள் குறைவதாக தெரியவில்லை. குறிப்பாக விலை உயர்ந்த பாதுகாப்பு வசதிகளை அமைக்க முடியாத சிறிய கடைகள் அதிகமாக பாதிக்கப்படுகின்றன. இந்த நிலையில் கடை திருட்டில் ஈடுபடுவோருக்கு கடுமையான சட்டங்களும் தண்டனைகளும் விதிக்கப்பட வேண்டும் என்று சில்லறை வணிக குழுக்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளன.